யார் யார் இந்த உத்தரியத்தை அணிகிறார்களோ அவர்கள் நிரந்தர நெருப்பில் துன்பப்பட மாட்டார்கள். புனித சிலுவை அருளப்பரின் சகோதரனாகிய ஏபஸ் பிரான்சிஸ் என்பவருக்கு சில பேய்கள் தோன்றி 3 காரியங்கள் தங்களை வருத்துவதாக கூறின. முதலாவது இயேசுவின் நாமம், இரண்டாவது மரியன்னையின் நாமம், மூன்றாவது கார்மேல் மலை மாதாவின் உத்தரியம். எங்களிடமிருந்து பல ஆன்மாக்களை பிரிக்கின்ற அந்த உடையை கழற்றி விடுங்கள். அதை அணிபவர்கள் அனைவரும் புனித மரணமடைவதால் எங்களிடமிருந்து தப்புகிறார்கள் என்றன. எனவே உம்முடைய உத்தரியம் ஆழமான பொருள் கொண்டது. விண்ணகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு உன்னத பரிசு. மரியன்னையே இதை கொணர்ந்தாள். பக்தியுடனும் விடாமல் தொடர்ந்தும் அதை அணியவும் அது என்னுடைய உடை என்கிறாள். அதை அணிவதால் தொடர்ந்து நீ என்னை நினைவில் கொள்கிறாய், நானும் உன்னை விண்ணுலக அடைய உனக்கு உதவி புரிகிறேன் என்று நமது அன்னை வலியுறுத்துகிறார்கள். புனித சைமன் ஸ்டாக் செய்த ஜெபம். இந்த மன்றாட்டு கடந்த 7 நூற்றாண்டுகளாக சொல்லப்படுகிறது. மரியாயின் உதவியை தேடித்தர இம்மன்றாட்டு ஒருபோதும் தவறியதில்லை. ஜெபம். அழகிய கார்மேல் மலரே, பலனளிக்கும் திராட்சை கொடியே, விண்ணகத்தின் ஒளியே, புனிதமாயும் தனிமையிலும் இறைமகனை இவ்வுலகில் ஈந்தாயே, என்றும் கன்னியான மரியே, எனது தேவைகளில் எனக்கு உதவும். கடலின் விண்மீனே, எனக்கு துணை புரிந்து என்னை காப்பாற்றும். நீர் என் தாயென காட்டும். பாவமின்றி பிறந்த ஓ மரியே, உம்மை அண்டி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிகையே, கார்மேல் மலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தரியத்தை அணியும் அனைவரின் பாதுகாவலியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தரியத்தை அணிந்து மரிப்பவர்களின் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சூசையப்பரே, திரு இருதய நண்பரே, எங்களுக்காக வேண்டும். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.